Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்த சிறப்பு பேச்சாளராக இளம்பிள்ளையை சார்ந்த மதிப்புமிக்க நம் ஐயா சௌரிராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவருடைய நாமத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமஜெயங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேறு வார்த்தையே பேசி நான் கேட்டதே கிடையாது. இது புரட்டாசி மாதம் ஐயா ஐயாவை சந்திக்கிறது மிகப்பெரிய இது. அதில் என் வீடியோவை பார்த்துட்டு அதில் ஒரு நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தார். மிக மிக சிறப்பு, எனக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சது மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட நம்ம இளம்பிள்ளை சௌரிராஜன் ஐயா அவர்கள் இப்பொழுது வந்து சிறப்புரையாற்றுவார். ஐயா வாங்க.
இல்லை வேண்டாம், நின்று பேச. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடலாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிபண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அகத்தியர் ஜோதிட வித்யா வித்யாலயாவின் அறக்கட்டளையின் சார்பாக இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பேச்சரங்கிலே அடியேன் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த நல்ல உள்ளங்களுக்கு முதலிலே நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய Karur online astro T V Karur சார்பாக வாழ்வின் வெளிச்சம் என்ற அடிப்படையிலே இந்த புண்ணிய பூமியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நல்ல தொண்டு ஆற்றி வரக்கூடிய அந்த இனிய உள்ளத்தை பாராட்டி அடியேனுடைய இந்த கருத்தை முன்வைக்க ஆசைப்படுகின்றேன். இன்றைய தினம் அடியேன் பேசுவதற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு, இது பொதுமக்களை போய் சேர வேண்டும், நம்முடைய ஜோதிட சொந்தங்களுக்கு இது சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே அடியேன் இந்த கருத்தை முன்வைக்க ஆசைப்படுகின்றேன்.
நம்முடைய ஜோதிடத்திலே எத்தனையோ முறைகள், எத்தனை எத்தனையோ முறைகள். அதை ஜோதிடத்திலே ஜோதிடத்தை கடல்னு சொல்வோர் உண்டு, சொல்லுவோர் உண்டு. ஜோதிடம் மிக எளிமை, மிக மிக எளிமை, மிக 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 எளிமை என்று சொல்வோரும் உண்டு. அது அவரவர்களுடைய உள்ள பங்கை பொறுத்தது. அடியனுடைய சிந்தனையிலே மரபணு ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய அந்த மரபணு ஜோதிடத்திலே ஒரு சில செய்திகளை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இந்த மரபணு ஜோதிடத்தை அடியேனுக்கு எடுத்துச் சொல்வதற்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர் சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் அடியேனுக்கு ஒரு சில வழிகளை காட்டி கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் என்னுடைய செய்திகளை உங்கள் முன் பணிவோடு சமர்ப்பித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது நான் தகு அந்த தலைப்பிற்கு வருகிறேன். இந்த மக்களுக்கெல்லாம் வாழ்விலே பல படிநிலைகளை கடந்து வர வேண்டியிருக்கிறது. ப ஒவ்வொரு பருவத்திலேயும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. படிப்பிற்கு என்று ஒரு காலகட்டம், அதாவது நல்ல கல்லூரி படிப்பிற்கு என்று ஒரு காலகட்டம், வேலைக்கு என்று ஒரு காலகட்டம், திருமணத்திற்கு என்று ஒரு காலகட்டம் என்று வாழ்க்கையினுடைய பல்வேறு படிநிலைகளை ஒவ்வொருவரும் சந்தித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. முக்கியமாக நல்லா சம்பாதிக்கிறான், அவனுக்கு வயசாகிடுத்து, அவனுக்கு திருமணம் செய்யணும், காலகாலத்தில் திருமணம் செய்யணுங்கிற ஒவ்வொரு பெற்றோரும் நினைத்து பார்ப்பார்கள். இப்பொழுது திருமணம் யாருக்கு தடைபட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதுபோல் என்னுடைய ஜாதக அமைப்பு இல்லை, ஆகையினால் எனக்கு விரைவாக திருமணமாகிவிடும் என்று ஒவ்வொரு ஒவ்வொருவரும் சிந்திப்பார்கள். ஆகையினாலே இந்த திருமணத்திற்கு, அதாவது இந்த மரபணு ஜோதிடத்தில் ஒரு எட்டு வகையான கர்மாக்களை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக செவ்வாயினுடைய கர்மா கர்ம பதிவு. செவ்வாயினுடைய கர்ம பதிவு என்று சொன்னால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நான்கு நட்சத்திரம். சூரியனுக்கு ஒரு நான்கு நட்சத்திரம், சந்திரனுக்கு ஒரு நான்கு நட்சத்திரம், செவ்வாய்க்கு ஒரு நான்கு நட்சத்திரம். ஆக சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுக்கும் கர்மப்பதிவுகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக நான்கு நான்கு நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டு பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் இதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அடுத்து புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு இந்த ஐந்து கிரகங்களுக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் கர்மப்பதிவுகளாக சொல்லி பதினைந்து நட்சத்திரங்கள் இந்த ஐந்து கிரகங்களுக்கும் சொல்லி மொத்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கர்மப்பதிவுகளாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக செவ்வாயினுடைய கர்மப்பதிவை பற்றி இப்பொழுது நாம் சொல்ல வேண்டும். செவ்வாயினுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நான்கு நட்சத்திரங்கள். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இந்த கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஒரு குழந்தையானது லக்ன புள்ளி இந்த நான்கு நட்சத்திரங்களிலே கார்த்திகையிலேயோ பூரத்திலேயோ மூலத்திலேயோ ரேவதியிலேயோ அமையுமையானால் அது லக்ன புள்ளி. கார்த்திகையில் அமையணும்னா மேஷத்திலையும் இருக்கலாம், ரிஷபத்திலையும் இருக்கலாம். பூரத்தில் அமையணும்னா சிம்மத்தில் இருக்கும், மூலத்தில் அமையணும்னா தனுசில் இருக்கும், ரேவதியில் அமையணும்னா மீனத்தில் இருக்கும். இந்த லக்ன புள்ளி, லக்ன அதிபதி, ஜென்ம நட்சத்திரம் இவைகள் இந்த கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களிலே அமைந்து அவர்களுடைய ஜாதகத்திலே ஒன்று ஏழு பதினொன்று இந்த பாவங்கள் சம்பந்தப்படுமேயானால் அவர்களுக்கு திருமணம் ஆவதிலே காலதாமதம் ஏற்படுகிறது. அப்போ என்னுடைய நட்சத்திரம் கார்த்திகையும் இல்லை, என்னுடைய நட்சத்திரம் பூரமும் இல்லை, என்னுடைய நட்சத்திரம் மூலமும் இல்லை, என்னுடைய நட்சத்திரம் ரேவதியும் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு இல்லை என்று அர்த்தம். ஆகையினாலே அவர்களுக்கு விரைவிலே திருமணமாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நட்சத்திரத்தார்களுக்கு இந்த திருமணம் காலதாமதம் அவர்களாகவே திருமணம் காலகாலத்தில் ஆகும். ஆனால் திருமணத்தை நான் படித்து கொண்டிருக்கிறேன், நான் என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய இத்தனை ரூபாய் சம்பளம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு என்னுள் இருக்கிறது, இதையெல்லாம் நான் அடைவடைந்த பின் நான் திருமணம் செய்து செய்து கொள்கிறேன் என்று அவரே அந்த திருமணத்தை தள்ளி போடுவார்களே, அவர்களுடைய ஜாதகமெல்லாம் இந்த அமைப்பிலே இருக்கும். ஆகையினால அந்த அமைப்பிலே இருக்கும். ஒரு உதாரணமாக ஒரு செய்தியை சொல்லுங்களுங்க. தனுசு லக்னம் ஒருத்தர், தனுசு லக்னம் லக்னாதிபதி குரு அதிலேயே இருக்கிறதாக வச்சுக்கலாம். அப்போ அந்த தனுசு லக்னத்துடைய லக்ன புள்ளி, தனுசு லக்னத்துடைய லக்ன புள்ளி மூலம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய ஜாதகத்திலே பதினோராம் அதிபதி, இந்த பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சுக்கிரன். தனுசு லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி சுக்கிரன் தாங்கய்யா. அந்த சுக்கிரன் மிது மிதுனத்திலே ஏழாம் இடத்திலே இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ குருவும் சுக்கிரனும் பார்த்துக்கிறாரு. இங்கே குருவும் சுக்கிரனும் பார்த்து கொண்டாலும் கூட இந்த ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் தயவு செய்து என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைப்புள்ள ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். தயவு செய்து உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்பொழுது ஜாதக பலனெல்லாம் சொல்லலை. இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் காலதாமதமாகிறதா, என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகையினாலே நான் சொல்லக்கூடிய செய்திகள் இதுதான். ஒன்று ஏழு பதினொன்று ஆகிய பாவ இணைவுகள் ஒருவருக்கு ஏற்படுமேயானால் அவர்களுடைய லக்ன புள்ளியோ அவர் லக்ன அதிபதியோ அல்லது ஜென்ம நட்சத்திரமோ செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய கார்த்திகை பூரம் மூலம் ரேவதியிலே அமையுமானால் அந்த ஜாதகருக்கு திருமணமானது தள்ளி போகும். இந்த அமைப்பு இல்லாத ஜாதகர்களுக்கு விரைவிலே திருமணமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொல்லியிருக்கின்றேன். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு நாமெல்லாம் ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகம் பார்க்கும்போது சில பேர் பத்து பொருத்தத்தை பார்க்கிறார்கள். ஜாதகத்தோடு ஜாதகத்தை வைத்து ஜாதக பொருத்தம் பார்க்கிறார்கள். பல்வேறு படிநிலைகளிலே இந்த பொருத்தம் பார்க்கப்படுகின்றன. இந்த ஜாதகம் பொருத்தம் பார்ப்பதற்கு முன்னால் ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை இந்த மரபணு ஜோதிடம் மூலம் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுப்பினை என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகின்றார்கள். கொடுப்பினை என்று சொன்னால், கொடுப்பினை இருந்தால்தான் பொருத்தம் பார்த்ததுக்கப்புறம் திருமணம் சிறப்பாக இருக்கும். கொடுப்பினை பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு செய்தியை நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு மூணு நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்கிறேன். அந்த மூணு நட்சத்திரத்துக்கு நீங்கள் இந்த நட்சத்திரத்தை கொண்டவர்கள் பரிசீலனை செய்து கூட பார்த்துக் கொள்ளலாம். திருமணம் ஆனவர்கள் திருமணம் ஆனவர்கள் நான் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் பரிசீலனை செய்து கூட பார்த்து கொள்ளலாம். என்ன மூணு நட்சத்திரம்னு கேட்டீங்க, நாலு நட்சத்திரம், மூன்று அல்ல நான்கு நட்சத்திரம். மிருகசீரிஷம், ஹஸ்தம், விசாகம், சதயம். நல்லா கவனிச்சுங்க. ஒரு நாலு நட்சத்திரம் சொல்கிறேன். மிருகசீரிஷம், ஹஸ்தம், விசாகம், சதயம். இந்த மிருகசீரிஷத்துக்கு ஏழாம் பாவத்தை பார்க்கணும். இது ஆணுடைய நட்சத்திரமாகவும் இருக்கலாம், பெண்ணுடைய நட்சத்திரமாகவும் இந்த அமைப்பு இந்த நான்கு நட்சத்திரம் இருக்கலாம். இவர்களுக்கு ஏழாம் பாவத்தை பார்க்க வேண்டும். இந்த மிருகசீரிஷத்துக்கு ஏழாம் பாவத்தை பார்த்தால் மிருகசீரிஷத்தில் ரெண்டு ராசியில் இருக்கும். மிருகசீரிஷம் ரிஷபத்திலையும் இருக்கும், மிதுனத்திலையும் இருக்கும், இல்லைங்களா? ஆகையினால இந்த ரெண்டு இதுலையும் இருக்கிறதுனால மிருகசீரிஷத்தினுடைய, ஏன்னா கடைசி பாதம் ரிஷபத்தினுடைய கடைசி ரெண்டு பாதம் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு ரிஷபத்தில் இருக்குது. அதுக்கு ஏழாம் பாவம் நேராக விருச்சிகம். இந்த விருச்சிகத்தினுடைய கடைசி ரெண்டு பாதம்னு எடுத்தோம்னா கேட்டை மூணு நாலு எடுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதை விளக்கக்கூடாது, இதை நான் புரியணுங்கிறதுக்காக இந்த இடத்த சொல்லிட்டு இருக்கேன்னு வைங்களேன். அப்போது மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டுக்கு கேட்டை மூணு நாளை எடுக்கணும். நூற்றி எண்பதாவது டிகிரியில். அம்மா உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் எல்லாத்துக்கும் ஆறு ஆறு பாயிண்ட், ராகுக்கும் முன்னால் ஆறு டிகிரி பின்னால் ஆறு டிகிரி சொன்னீங்களா? அதை போல் இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா மிருகசீரிஷத்தினுடைய நூற்றி எண்பதாவது டிகிரியில் எடுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு எடுக்கிறோம், கேட்டை வந்திருக்கு. அதற்கு அடுத்தது மிருகசீரிஷம் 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 மூணு நாலுக்கு, இப்போ ஒன்று ரெண்டுக்கு சொன்னோம். மிருகசீரிஷம் மூணு நாலுக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா தனுசுல மூலம் ஒன்று ரெண்டு ரெண்டு வருது. இந்த கேட்டை மூணு நாலுங்கிறது சந்திரனுடைய கர்ம பதிவு. ஆ நீங்கள் அங்கே போ எப்போ எடுத்தோம் ஏழாம் பாவத்தை எடுத்தோம் அல்லவா, அந்த ஏழாம் பாவத்தை நம்ம கவ கவனத்தில் கொள்ள வேண்டும். கேட்டை மூணு நாலுங்கிறது, கேட்டைங்கிறது சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். இந்த மூலம் என்று சொல்லக்கூடியது செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். இப்போ மிருகசீரிஷத்துக்கு சொன்னேன். அதை போல் ஹஸ்தத்துக்கு இதே போல் எடுக்கணும். ரெண்டு ரெண்டு கர்ம பதிவு அமையும். ஏன்னா மிருகசீரிஷத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு ஏழாம் பாவத்தை எடுக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை போல் நீங்களே எடுங்கள். ஹஸ்தத்துக்கு எடுத்தீங்கன்னா ஏழாம் பாவத்திலே உத்திரட்டாதி மூணு நாலு, ஏழாம் பாவம் எங்களுக்கு மீனத்தில் வரும். ஹஸ்த நட்சத்திரம் கன்னியில் இருக்கும். கன்னியில் இருக்குன்னா ஏழாம் பாவம் மீனம். அப்போ மீனத்தில் உத்திரட்டாதி மூணு நாளும் ரேவதி ஒன்று ரெண்டும் அமையும். அப்போ உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடியது ச சந்திரனுடைய கர்மப்பதிவு. இந்த ரேவதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய கர்மப்பதிவு. கொஞ்சம் புரியும் புரியும் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அப்போ செவ்வாயினுடைய கர்மப்பதிவு. அதே போல் விசாகம், நம்ம நாம் புரிஞ்சுக்கிட்டதே எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். விசாகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு துலாத்தில் இருக்குது. நாலாம் பாதம் விசாகம் விருச்சிகத்தில் இருக்குது. இந்த விசாகங்கிறதுனுடைய ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்துக்கு ஏழாம் பாதத்தில் பரணி மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரும். அதே நேரத்தில் விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் வரும் ஏழாம் பாதத்தில். கொஞ்சம் சரியாக இருக்கான்னு பார்த்துங்க. அது அடுத்தது சதயம். நான் இதை மட்டும் கொஞ்சம் சொல்லி முடிச்சிடறேங்க. சதயம், இந்த சதய நட்சத்திரத்துக்கு ஏழாம் சதயம் கும்பத்தில் இருக்குது. சதயம் கும்பத்தில் இருக்குது. கும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் பாவம் என்று சொன்னால் சிம்மம். அந்த சிம்மம் மகம் மூணு நாலு, ஏன்னா சரியாக நூற்றி ஐம்பது டிகிரி. மகம் மூணு நாலு, பூரம் ஒன்று ரெண்டு. இந்த மகம் என்பதும் சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்டது. பூரம் என்பது செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்டது. இப்போ சொல்லப்பட்ட இந்த நான்கு நட்சத்திரங்களுக்கும் மிருகசீரிஷம், ஹஸ்தம், விசாகம், சதயம் என்று சொல்லப்பட்ட இந்த நான்கு நட்சத்திரங்களுக்கும் சந்திரனுடைய கர்ம பதிவும் செவ்வாயினுடைய கர்ம கர்ம பதிவும் எதிர்பாளருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன லக்னமாக அமையும், எதிர்பாளருடைய லக்னம் எதுவாக அமையும், அதை நாம் பார்க்கணும். ஒரு மூணு விதமான லக்னத்தை சொல்லுங்க. கன்னி, ஏன்னா இந்த நட்சத்திரத்தை உள்ளவங்க தன்னை சரிபார்த்து கொள்ளலாங்கிறதுக்காக சொல்கிறேன். கன்னி, துலாம், கும்பம்.
இது ஏன் இந்த லக்னத்தை சுட்டி காட்டினோம்னா அதுக்கு விளக்கணும், காலதாமதாகும். நேரடியாக சொல்லிட்டு இருக்கேன். கன்னிங்கிறது சந்திரனுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய வீடு, துலாம் என்பதும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு, கும்பம் செவ்வாயுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. ஆகையினாலே கன்னி, துலாம், கும்பம் இந்த மூன்றும் லக்னமாக அமைய வேண்டும். ஐயா, எனக்கு கன்னி லக்னமும் அமையல, அதே நேரத்தில் துலா லக்னமும் அமையல, எனக்கு கும்ப லக்னமும் அமையலைன்னா வேற லக்னம் அமைந்திருந்தால் அந்த லக்னத்தினுடைய அதிபதி இந்த கன்னியிலேயோ துலாத்திலேயோ கும்பத்திலேயோ அமைய வேண்டும். நல்லது, சரிங்களா? ஆமாம். அதான் இந்த இடத்த சொன்ன புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் தயவு செய்து கேட்டுக்கிறேன். அது அமைய வேண்டும். இந்த கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கன்னியிலேயோ துலாத்திலேயோ கும்பத்திலேயோ எந்த கிரகங்கள் அமைய வேண்டும் கேட்டிங்கன்னா ஒரு மூணு கிரகம் சொல்கிறேங்க கேளுங்களேன். சுக்கிரன், ராகு, சனி பகவான், இந்த மூணு கிரகங்கள் அமைய வேண்டும். இது எதற்காக இந்த கிரகங்கள் மூன்றையும் சொன்னோன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனும் சந்திரனுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய கிரகம், ராகுவும் க சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய கிரகம், சனி பகவான் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆகையினால் இந்த மூணு கிரகம் லக்னத்திலே அமையும். இதை சரிபார்க்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இன்னும் ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகருடைய லக்னமும் ஏழாம் அதிபதியோ பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது சந்திரனுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்திலேயோ அல்லது கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்திலேயோ அமைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு இதை இதோடு நிறுத்திக் கொள்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு அனுமதிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா, ஏதாவது அவசரமாக முடிக்கணும்னா நீங்கள் வந்து என்னோட சொல்லிவிடுங்க, நானே முடிச்சுக்குவேன். ஆமாம். இந்த திருமணத்திலே தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம், பல தோஷங்களை சொல்லி அவர்களுக்கு சில அமைப்புகளை குறிப்பிடுகிறார்கள். இந்த சில பேருடைய குடும்பத்தில் ரெண்டு தாரம் அமைஞ்சிருக்கும், குடும்பத்திலேயே ரெண்டு தாரம் ரெண்டு தாரத்துக்கு மேலே அமைஞ்சிருக்கும். அது எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு கொண்டதாக இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணமாக சில செய்திகளை சொல்கிறேன், கேளுங்கள். அதற்கு கர்மப்பதிவு என்ன கர்மப்பதிவுன்னு கேட்டிங்கன்னா, ராகுனுடைய கர்மப்பதிவும் சூரியனுடைய கர்மப்பதிவும் கொண்ட ஜாதகங்களுக்கு முன்னோர்களுக்கு இருதார அமைப்பு ஏற்பட்டது. இந்த ராகுனுடைய கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரங்கள்னு சொன்னால் மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம்னா பூசம், விசாகம், சதயம். இந்த பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே நேரத்தில் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நான்கு நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஒருவருக்கு ஏழு நட்சத்திரம் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த ஏழு நட்சத்திரங்களுக்கு உள்ளே இந்த ஜாதக அமைப்பு இருக்குமே ஆனால் அவர்களுடைய குடும்பத்திலே முன்னோர்களுக்கு இருதார அமைப்பு ஏற்பட்டிருக்கும். சரிங்கய்யா, முன்னோர்களுக்கு இருதார அமைப்பு ஏற்பட்டிருக்கும்னு சொன்னீங்களே, உதாரணத்துக்கு அடியனுடைய மகளுடைய நட்சத்திரம் பூசம், கடகராசி. எங்கள் அப்பாவுக்கு மூணு தாரம். முதல் இரண்டு தாரம் எனக்கு தெரியாது, மூணு தாரம் எங்கள் அம்மா சொல்லி தெரியும். எங்கள் அம்மா குழந்தைகள்லாம் இல்லை, ரெண்டு தாரத்துக்கு குழந்தைங்க இல்லை. எங்கள் அம்மா சொல்லி எங்கள் குடும்பத்தில் மூணு தாரம் என்பதற்கு என்னுடைய மகள் ஒரு சாட்சி. எங்கள் தா எங்கள் அவங்களுடைய தாத்தாவுக்கு மூணு தாரம். காரணம் நட்சத்திரம் பூசம், ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால் இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, லக்ன புள்ளியாகவோ லக்ன அதிபதியாகவோ ஜென்ம நட்சத்திரமாகவோ இந்த ஏழு நட்சத்திரங்கள் அமைந்தும். ஆனால் இந்த ஏழு நட்சத்திரங்களை விட மிக மிக முக்கியமாக கருத வேண்டிய மூன்று நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பூசம், ஆயில்யம். பூசம் ராகுனுடைய கர்ம பதிவு கொண்டது, ஆயில்யம் சூரியனுடைய கர்ம பதிவு கொண்டது, பூரட்டாதி சூரியனுடைய கர்ம பதிவு கொண்டது. இந்த மூன்று நட்சத்திரங்களையும் மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் இந்த இருதார தோஷத்திற்கு அமைப்பை தேட வேண்டும். இந்த லக்ன புள்ளியோ லக்ன அதிபதியோ ஜென்ம நட்சத்திரமோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் அமைந்து அவர்களுடைய ஜாதகத்திலே ஒன்று ஏழு ஒன்பதாம் பாவங்கள், தயவுசெய்து இதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று ஏழு ஒன்பதாம் பாவங்கள் இணைவு பெருமையானால் அவர்களுக்கு இரண்டு தாரம் அமைப்பு ஏற்பட்டுவிடும். இந்த ஒன்பதாம் பாவத்தை பாக்கியஸ்தானம்னு நாம் சொல்வோம். ஆனால் இந்த டிஎன்ஏவில் இந்த ஒன்பதாம் பாவத்தை ஏன் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒன்பதாம் பாவம் தான் ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடான தனுசு. ஆகையினால் அது ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. இந்த ஒன்றாம் பாவங்கிறது லக்னம், ஏழாம் பாவம் என்பது கலத்தரஸ்தானம், ஒன்பதாம் பாவம் என்பது ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. இந்த முன் சொன்ன இந்த நட்சத்திரங்களில் என்ன பூசம், ஆயில்யம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்ச மூன்று நட்சத்திரங்களில் அமைந்து இந்த ஒன்று ஏழு ஒன்பது அமைப்பு பாவ இணைவு ஏற்பட்டிருக்குமேனா ஏற்பட்டிருக்குமேயானால் அவர்களுக்கு இரண்டு தாரமும் இரண்டு தாரத்திற்கு மேலும் தாரம் ஏற்பட்டிருக்கும்.
இது தாரதோஷம்னு கூட சொல்லுவாங்க இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு. அதே நேரத்தில் ஒன்று ஏழு பன்னிரெண்டு ஒன்று ஏழு பன்னிரெண்டு இந்த அமைப்பும் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு அவர்களுக்கு இந்த அமைப்பு எப்படி ஏற்படும் கேட்டால் ஒன்று ஏழு பன்னிரெண்டுங்கிற அமைப்பில் ஏற்படுமா ஆனால் அவருக்கு முறைப்படி திருமணம் ஆயிருக்கும். அந்த தா ராகுனுடைய கர்ம பதிவு சொன்னோம் பார்த்தீங்களா, அவைகள்லாம் அங்கீகரிக்கப்பட்ட திருமணங்கள். இதை மறுபடியும் நினைவுபடுத்தணும். அதே நேரத்தில் சூரியனுடைய கர்ம பதிவிற்கு ஒன்று ஏழு பன்னிரெண்டு இணைவு சொன்னோம் அல்லவா, அது அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாகவும் இருக்கலாம், அங்கீகரிக்கப்படாத திருமணமாகவும் இருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த இனிய நல்ல நல் வாய்ப்பு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம். வாங்க.
ஐயாவை போல அவருடைய உரையும் மிக இளமையாகவே இருக்கிறது, மிக அருமையாக இருக்கிறது. இந்த கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்னு சொல்லி அவர் சொன்னார். நான் பார்த்த ஒரு ஜாதகத்தில் ஒரு அஞ்சு ஜாதகத்தில் அது கரெக்டாக இருக்குது. அந்த பூச நட்சத்திரம் சொன்னார் பார்த்தீங்களா, மிக மிக அது வந்து சிறப்பு. ஐயா அவர்களுக்கு அகத்தியர் ஜோதிட வித்தியாலய அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. வாங்க ஐயா. சேலத்தை சேர்ந்த திரு ஸ்ரீராம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள் சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு.
ஐயா ஸ்ரீராம் ஸ்ரீராம் சொல்கிறதுனால ஸ்ரீராமே போட சொல்லலான்ட்டு போட சொன்னேன்.